அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி, அதாவது முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், இது எல்லாத்துக்கும் மேல புதன்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப பொன்னான நாளுங்க. இதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுப்பா. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு புதன்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்து. இந்த நன்னாள்ல அக்ஷய திருதியும் வர்றதுனால, அது கூடவே சுபமுகூர்த்தமும் இருக்கிறதுனால எல்லா விதமான சுபகாரியங்களும் செய்ய இந்த நாள் மிக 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 சிறப்பு வாய்ந்த நாளுங்க. குறிப்பா நட்சத்திரதி அப்படின்னாவே நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், இந்த நாளை தங்கம் வாங்கினா தங்கம் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு நினைப்போம். அக்ஷயம் அப்படின்னாக்க அள்ளல்ல குறையாத ஒரு விஷயம். சோ இந்த திருதியை நாள்ல நீங்க என்ன வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகுங்க. தங்கம் தான் வாங்கணும்னு கிடையாது, தங்கம் வாங்குறதும் சிறப்புன்னு மட்டும் தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இன்னைக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் தங்கம் வாங்கக்கூடிய வசதிகள் கிடையாது. ஏன்னா தங்கம் விலைங்கிறது யானை விலை விற்கிது, புரியுதுங்களா? ஸோ அது ஒரு புறம் இருக்கட்டுங்க. முடிஞ்சா ஒரு ஒரு கிராம் வெள்ளிக்காயின்னு வாங்கினா கூட போதும். வெள்ளியுமே மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் தான். இல்லம்மா அதுவும் வாங்க முடியாது, ஒரு பக்கெட் உப்பு, துவரம் பருப்பு, மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். இதுவே உங்களுக்கு நிறைவான செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். தங்கம் வாங்கினதான் தங்கம் சேருன்னு கிடையாது, புரியுதுங்களா? மங்களகரமான பொருட்களுடைய வரவு இந்த நாள்ல வீட்டுக்கு இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு பல மடங்கு செல்வ செழிப்பை மேலோங்கி கொடுக்கும். சரிம்மா, இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த அக்ஷய திருதினா என்ன? அக்ஷய திருதி அப்படிங்கிறது வந்து புனிதமான நாள்ல ஒண்ணுங்க. இந்த நாள்ல எந்த பொருளை வாங்கினாலும் சரி, அது வந்து பல மடங்கு பெருகும். மேலும் இந்த நாள்ல செல்வத்தின் தெய்வமான மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதனால, அந்த தேவியுடைய ஆசியினால உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். இன்னைக்கு வாங்கினாதான் நமக்கு வந்துட்டு செல்வம் பெருகணும் கிடையாது. இந்த நாள்ல நீங்க தானம் கொடுத்தாலுமே அது உங்களுக்கு மிகவும் நல்லதுங்க. அதாவது இந்த அக்ஷய திருதி திதியானது ரோகிணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள்ல வருது. ரோகிணி நட்சத்திரத்தின் அதிபதி யாருங்க? சந்திரன். இந்த அக்ஷய திருதியை நாள்ல ஒருவருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கணும், செல்வம் பெருகணும் அப்படின்னா ஏதாவது ஒரு பொருளை நீங்க வாங்குறது நல்லது. அதுல குறிப்பா மஞ்சள், குங்குமம், துவரம் பருப்பு, உப்பு, அரிசி, சர்க்கரை, வெல்லம், அது போல வெள்ளி, தங்கம், ஏதாவது ஒரு பொருட்களை நீங்க வாங்கலாம். இதுல வந்து மங்களகரமான பொருட்களை வாங்க மங்களகரமான விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். இதுல வந்து குறிப்பா சிம்ம ராசி இந்த நாள்ல எதை வாங்கினா உங்களுக்கு உயர்வுன்னு பார்த்தோம்னா, சிம்ம ராசிக்காரங்க இந்த அக்ஷய திருதி நாள்ல தங்க நகைகள், ஆடைகள் இதை வாங்குறது நல்லது. உங்க ராசியின் அதிபதி சூரியங்கிறதுனால இந்த மாதிரி தங்கம் ஆடை ஆபரணங்களை வாங்க முடியாத பட்சத்துல வெல்லம் வாங்குங்க, கோதுமை வாங்குங்க. குழந்தைகளுடைய கல்வி திட்டங்களுக்கு உதவக்கூடிய வகையில ஏதாவது ஒரு புத்தகம், நோட்டு, பேனா, பென்சில் இந்த மாதிரி பொருட்களை வாங்குறதுமே உடைய வெற்றிக்கும் புகழுக்கும் வழிவகுக்கும். சரிங்களா? ஸோ இந்த அக்ஷய திருதியில சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்காக நான் வேண்டிக்கிறேங்க, நிறைந்த செல்வம் செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கட்டுங்க. அந்த தெய்வங்கள் உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்த்துக்கள்ங்க. சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? மா, நீங்க ஒரு விஷயத்த நீ மறந்துட்ட. அக்ஷய திருதி ஓகே, நாங்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறோம். ஆனால் அந்த புதன்கிழமை இருக்கு இல்லையா, இந்த நாளில் நாங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? ஏதாவது கோயிலுக்கு போகணுமா? கட்டாயம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சு அந்த தாயாருக்காக பிரத்யேகமா பூஜைகளை செய்யறது சிறப்பான விஷயம். மா, அதெல்லாம் முடியாதமா, நேரம் காலம்லாம் இல்லை, அப்படியே ஓட்டமா இருக்க வாழ்க்கைன்னு சொல்றவங்க, முடியாத பட்சத்துல இருக்கிறவங்க ஏதாவது ஒரு தெய்வத்துடைய ஆலயத்துக்கு போயிட்டு இன்னைக்கு அந்த தெய்வங்களுக்கு நடக்கக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள்ல கலந்துக்கிட்டாவே போதும். அதுவே உங்களுக்கு அந்த தெய்வத்துக்கு நீங்க தனிப்பட்ட முறையில பூஜைகள் செய்தால் எந்த அளவுக்கு பலன் உண்டோ அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சரிங்களா? தெய்வங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இன்னைக்கு சிம்ம ராசிக்கு நிறைந்திருக்கு. இந்த நிறைந்த மனசு உங்களுக்கு நிறைவான செல்வத்தை இந்த நாளில் இருந்து கொடுக்க தொடங்கட்டும். சூப்பருங்க. இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்மம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெளியே காட்டாம இருக்கிறதுனால எல்லாருக்கும் சிகரம் மாதிரி டஃப் கொடுக்குறோம். துன்பத்துக்கே துன்பம் கொடுக்குறவங்க தான் அந்த சிம்மம். அச்சாம்பார அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்கிற மாதிரி உங்களுடைய உழைப்புக்கு உயர்வை தரக்கூடிய நாளா இந்த நாள் இருக்க போகுது. அதாவது நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே சாதகமா முடிய போகுது. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் சாதகமான நாள் தான். அதே மாதிரி உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடைந்து நண்பருடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். என்னதான் வந்துட்டு நேரம் காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற மாதிரி சாதகமா இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. உணவு வகைகளால அலர்ஜி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உணவு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா வெளியில சாப்பிட்றது, வெளியில வந்து தின்பண்டங்களை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை சுத்தமா தவிர்க்கணும். அது மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட இன்னைக்கு வந்து அனுசரணையா நடந்துக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் பார்க்கறோம்னாக்கா ஆண்களும் சரி பெண்களும் சரிங்க, உங்களுடைய பங்குதாரர்கள்கிட்ட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். இதோட இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய சிறப்பான நாள்னு சொல்லியா, அவருடன் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதுமே உங்களுடைய தடைகளை எல்லாமே தகர்த்தெறிய உதவி செய்யும். அதே போல உனக்கு எனக்கு தான் ரொம்ப பொருத்தம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு காதல் உறவுல இருக்கிறவங்க, காதல்ல ஈடுபடக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில நிறைய புரிதல்கள் இருக்கும். அது மாதிரி தோட்ட தொழில்ல ஆர்வத்தோட ஈடுபடுவீங்க. விவசாய பணிகள் ரொம்ப சிறப்பா இருக்குங்க. அது மாதிரி சேமிப்புல இருந்த இந்த புளி வியாபாரம் செய்றவங்க அந்த புளியை வந்து நல்ல விலைக்கு விற்க போறீங்க. அது மாதிரி நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய படிப்புக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க.
இன்னும் ஒரு படி மேல குழந்தைகளை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கணும், வெளியூருக்கு அனுப்பி வைக்கணும், படிப்பு தான் முக்கியம்னு அந்த புரிதலோட சிலர் வந்து கை நீட்டி கடன் வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி சொன்ன சொல்ல காப்பாத்த துடிப்போட செயல்பட போறீங்க. உறவுக்காரர்கள் வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, மனம் விட்டு பேச போறீங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு காணாமல் போன ஒரு முக்கிய ஆவணங்கள் உங்க கை கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரத்துலங்க பழைய வேலையாட்களை மாத்திருவீங்க. இதோட உங்களுக்கு தகுந்த மாதிரி புதிய வேலையாட்களை சேர்த்துக்க போறீங்க. இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையும் அரசாங்க துறையுங்க, உடைய நிர்வாக திறமை அப்படிங்கிறது வெளிப்பட போகுது. அதே மாதிரி அன்றாட வேலைகள் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு ஏதாவது நீங்க புதுசா செஞ்சா கூட சரி, புதிய முயற்சிகள்ல கூட வெற்றி கிடைக்கும். காதல் கை கொடும். வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனங்களை புதிய ஒப்பந்தங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உடல் நலம் சிறப்பா இருக்கும். உற்சாகத்தோட காணப்பட போறீங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்களை செய்வீங்க. மாணவர்கள் வந்துட்டு நல்லா படிக்க போறீங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாத சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, நீங்க எதிர்பார்த்த துணையே உங்களுக்கு கிடைப்பாங்க. மேலும் இந்த நாள்ல சித்தர் பீடங்களுக்கு சென்று வாருங்க. நீங்க நினைச்ச மாதிரி ஒரு மாற்றம் ஏற்படும். வியாபாரத்துல போட்டிகளை தாண்டி லாபத்தை சம்பாதிப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகமாகுது. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. இதோட உடைய பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள, பண பற்றாக்குறையை சரியாக்க கூடுதலா உழைப்பீங்க. எதிர்பார்த்த வேலைகள் வந்து தடையின்றி முடியும். வங்கியில லோன் கிடைக்கும். எதிர்பாராத பயணங்களால கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. இருந்தாலும் அந்த பயணங்களினால சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடிய நட்பு கிடைக்கும். ஆஹ் ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பிபி இருக்கிறவங்களுக்கு மருத்துவரை சரியான இடத்துல அணுகுவது சிறப்பு. பூர்வீக சொத்தை மாத்தி உங்க ரசனைக்கு ஏத்த மாதிரி வீடு வாங்குவீங்க. அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்க போகுது. இதனால ஆனந்தம் குடிக்கொள்ளும் குடும்பத்துல. எல்லாமே நல்லாதான் இருக்குமா, பரவாயில்ல, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்க போலேன்னு நினைச்சிடாதீங்க. சில நேரங்கள்ல சிலரால கோபங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த கோபதாபங்களை தவிர்க்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உறவு பெண்கள் கிட்ட வீண் பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி அடைவீங்க. இன்னைக்கு உங்களுடைய வீட்டுல திருமணம், சீமந்தம் இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளை வீடு களை கட்ட போகுது. புதுசா சொத்து வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்கு. மேலும் குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் உங்களுடைய கணவர்கிட்ட வளைந்து கொடுத்து போறது நல்லது. அதெல்லாம் முடியாதுமா, அவர் பேசினா நானும் பேசுவேன், அவருக்கு ஏன் நான் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்காது. அது மாதிரி சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில வந்து பழைய நிலையே மாறுங்க, முன்னேற்றம் தென்படும், நிதானம் தேவை. இது வந்து காதல்ல இருக்கிறவங்க பொறுமையை கடைபிடிக்கணும். இதுவே இன்னைக்கு வந்து நான் வேலைக்கு போறேன், அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்கத்துறையா இருக்கட்டும், தள்ளி போன நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வும் சம்பள உயர்வும் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி திருமண பேச்சுவார்த்தைகள் தள்ளி போன ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த பேச்சுவார்த்தை இன்னைக்கு சுமூகமா முடியும். இதோட சிம்ம ராசியில ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்களால ஆதாயம் அடைய போறீங்க. சட்டத்திற்கு புறம்பா செயல்படவங்களுடைய நட்பை வந்துட்டு தவிர்க்கிறது நல்லது. அயல்நாட்டுக்கு போகணும் இப்படி நினைச்சு முயற்சி செய்யறவங்களுக்கு நீங்க அயல்நாட்டுக்கு போகிறதுக்கான விசா கிடைக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் பதவி உயர்வு தாமதப்பட்டாலும் அது இன்னைக்கு உங்களை வந்து சேரும். பெண்களை பொறுத்தவரைக்கும் தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இருசக்கர வாகனத்தை இயக்கிறப்போ மிகவும் அதிவேகமாக வாகனத்தை இயக்கிறத தவிர்க்கணும். இதுவே கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியில இருந்த உங்களுக்கு வரவேண்டிய மீதி பணம் இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி உங்க நண்பர்கள் வந்து உங்களுடைய நிலையை உணர்ந்து தொந்தரவு செய்யாமல் இருப்பாங்க. மாறா இன்னைக்கு உங்களுக்கு வந்து உதவிகள் செய்வாங்க. அதே போல ஷேர் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஷேர் மூலம் பணம் வரும். தொழில் ரகசியங்களை வெளியில கசியாமல் பார்த்துக்கணும். விருந்தினருடைய வருகையினால செலவுகள் அதிகமாகும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்ம ராசி பெரியவங்களை மதிச்சு நடந்துக்கோங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதாலும் சரிங்க, பெரியவங்களை கலந்து ஆலோசிக்காம முடிவே எடுக்கக்கூடாது. அடுத்தபடியா இன்னைக்கு உங்ககிட்ட மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இது கூடவே உடைய பல நாள் பிரார்த்தனைகள் இருக்கு இல்லையா, குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் வேண்டுதல்களை நிறைவேற்றுறதுக்கு சாதகமான நாளா இருக்கு. குறிப்பா அந்த நாள்ல சிம்ம ராசிக்கு மனக்குழப்பங்கள் விலகி தெளிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள்ல சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னா, ஒதுங்கி இருந்த உறவுக்காரர்கள், நண்பர்கள் இனி உங்ககிட்ட ஓடி வந்து பேசுவாங்க. தம்பதிகளுக்குள்ள அந்யூன்யம் அதிகமாகுது. வியாபாரத்தை பழைய பாக்கிகள் வசூலாகும். அலுவலக ரீதியா விஐபி கூடிய சந்திப்பு கிடைக்கும். அரசு காரியங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலகுது. வெளி வட்டார தொடர்புகள் அதிகமாகுது. பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். இது போலவே வியாபாரத்துல பழைய சரக்குகள் இன்னைக்கு விற்று தீரும். அலுவலகத்துல நிம்மதி கிடைக்கும். பிள்ளைகளால பெருமை அடைய போறீங்க. சேமிக்கணுங்கிற எண்ணம் தோன்றும். குடும்பத்தார்கிட்ட நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்திலும் சரி அலுவலகத்திலும் சரி மதிப்பு மரியாதை உயரும். இது எல்லாத்துக்கும் மேலங்க நீங்க எதிர்பார்த்திருந்த உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். தெளிவான முடிவுகளால உடைய தொல்லைகள் எல்லாமே நீங்க போகுது. வியாபாரம் சூடு பிடிக்கும். வெளி வட்டாரத்துல கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரப்போகுது. மனைவி வழியில ஒத்துழைப்பு அதிகமாகும். வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை அமையும். ஒட்டுமொத்தமா இந்த நாள்ல நம்முடைய சிம்ம ராசிக்கு குழப்பங்கள் நீங்கி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. அதிகார பதவியில் இருக்கக்கூடிய நட்பு கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரம் சார்ந்த சிந்தனைகள், குடும்பம் சார்ந்த சிந்தனைகள், தொழில் சார்ந்த சிந்தனைகள், இல்ல உத்தியோகம் சார்ந்த சிந்தனைகள் இதெல்லாம் வந்து மேம்பட போகுது. புதிய முயற்சிகள்ல மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாத்துவீங்க. உடன்பிறப்புகள் வழியில அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வர்த்தகம் சார்ந்த செயல்பாடுகள்ல சிந்தித்து முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி நண்பர்களை பத்தின புரிதல் மேம்படுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள் சிம்ம ராசிக்கு சுகம் நிறைந்த நாள், சுபம் நிறைந்த நாள், வெற்றிகள் தொடரக்கூடிய நாள், தொட்டதெல்லாமே பொண்ணாகக்கூடிய நாள்னு சொல்லலாம்.
இதை தொடர்ந்து அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான நாள். நீங்க நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தலைமை கிட்ட உடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இங்க விருப்பப்பட்ட பதவிகள் தேடி வரும். விவசாய பணிகள் சிறக்கும். எல்லா விதமான துறைகளிலுமே சிம்ம ராசியை சேர்ந்த ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஆறு வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் இந்த நாள் உடைய வாழ்க்கையில ஒரு சிறப்பான நாள்னு இருந்தா அது இந்த நாளாக தான் இருக்க போகுது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் இரண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க சந்தன வெள்ளை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டுங்க. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இன்னைக்கு உங்களுடைய அனுபவம் மேம்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்து பூரம் நட்சத்திரம், எல்லாருமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அடுத்த பணியாட்களை பொறுத்த வரைக்கும், அதாவது தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய அன்றாட கூலி வேலை செய்தாலும் சரிங்க, உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாகும், வருமானம் திருப்தி ஏற்படுத்தும், திட்டமிட்டு செயல்படுவீங்க, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது, உங்களுடைய செயல்பாடுகள் லாபம் உண்டாகுது. அதே போல வெளியூர்ல இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், அரசாங்க அதிகாரிகளால அனுகூலம் உண்டாகுதுங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருது. எடுத்த வேலையை முடிச்சு லாபம் பார்ப்பீங்க. உடல்நிலையில கவனம் வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் மேல உத்திரம் நட்சத்திரத்துக்கு ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு குழப்பம் இருந்துச்சோ அது எல்லாத்துலயுமே ஒரு புரிதல் ஏற்படுத்தக்கூடிய சந்தோஷமான நாளுங்க. சோ நூத்துக்கு நூறு சதவீதம் இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு இந்த அக்ஷய திருதி, புதன்கிழமை, முகூர்த்த நாள், இது எல்லாமே சிறப்பு வாய்ந்ததா தான் அமைஞ்சிருக்கு. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள்ங்க. என்றென்றும் தெய்வங்கள் துணையுடன் வாழ்க வளர்க.